Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv liveல நம்ம பார்க்க போறது நெல்லை மாவட்ட வியாபாரிகள் நலச்சங்க தலைவர் அசோகன் அவர்களின் பிறந்த தினத்தை முன்னிட்டு கேக் வெட்டி பொன்னாடை அணிவித்து நினைவு பரிசுகளை வழங்கி நிர்வாகிகள் உற்சாகமாக கொண்டாடினர். அந்த வீடியோ தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். நெல்லை மாவட்ட வியாபாரி நல சங்க தலைவர் அசோகன் அவர்களின் பிறந்த தினத்தை முன்னிட்டு நெல்லை சரஸ்வதி ஸ்டோரில் வைத்து அவருக்கு பிறந்தநாள் கொண்டாட்டமானது நடைபெற்றது. அவருடைய பிறந்த நாளை முன்னிட்டு சங்க செயலாளர் அஸ்கர் அலி, பொருளாளர் மூர்த்தி, துணைத் தலைவர் சண்முகராஜா, நிர்வாகிகள் வீராசாமி, வழக்கறிஞர் ராஜேஷ், மனோகர், முருகானந்தம், சங்கர், தாமஸ், சிக்கந்தர், கோபி ஆகியோர் கலந்து கொண்டு கேக் வெட்டி அவருக்கு பொன்னாடை அணிவித்து நினைவு பரிசுகளை வழங்கி பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். இந்த நிகழ்ச்சியில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். மேலும் பிறந்த நாளில் அனைவருக்கும் இனிப்புகளும் வழங்கி சங்க தலைவர் அசோகன் அவர்களின் பிறந்த நாள் கொண்டாட்டம் வெகு விமர்சையாக நடைபெற்றது.
நேயர்கள் அனைவருக்கும் இன்றைய தினம் மாலை மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா நெல்லை மாவட்ட வியாபாரிகள் நல சங்கம், அந்த சங்கத்தின் தலைவர் அசோகன் அவர்களுடைய பிறந்த நாள் இன்றைக்கு. இன்றைக்கு செயலாளர் மற்றும் பொருளாளர், செயற்குழு உறுப்பினர்கள், நிர்வாகிகள் எல்லாரும் சேர்ந்து இன்னைக்கு அவங்களுக்கு கேக் வெட்டி கௌரவப்படுத்தணும். ஸோ அவங்களுக்கு இந்த நேரத்தில் பிறந்த நாள் நல்வாழ்த்துக்களை எல்லார் சார்பாகவும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.